மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மாற்றுத்திறனாளிகள் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி.
மாநிலம் தழுவிய போராட்டம்.
கொஞ்சம் thanks thanks.
தமிழக அரசே முதல்வரே, தமிழக அரசே முதல்வரே, வழங்கிடு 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 வழங்கிடு. மாதாந்திர உதவித்தொகை, மாதாந்திர உதவித்தொகை,
நீங்க எடுக்கிறீங்க.
நிரப்பு போராட்டம், போராட்டம். முடியல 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 முடியல. எங்களால வாழ்க்கை, எங்களால வாழ்க்கை வாழ முடியல வாழ முடியல. தமிழக அரசே முதல்வரே, தமிழக அரசே முதல்வரே, வழங்கிடு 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 வழங்கிடு. மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை. ஆந்திரா பாண்டிச்சேரி, ஆந்திரா பாண்டிச்சேரி வழங்கிய உதவித்தொகை ஆறாயிரம் ரூபாய் வழங்கிடு, ஆறாயிரம் ரூபாய் வழங்கிடு, பத்தாயிரம் ரூபாய் வழங்கிடு, பத்தாயிரம் ரூபாய் வழங்கிடு என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். விடமாட்டோம் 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 விடமாட்டோம். மாதாந்திர உதவி தொகை, மாதாந்திர உதவி தொகை பெறும் வரை வரமாட்டோம், பெறும் வரை வரமாட்டோம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மாற்றுத்திறனாளி கோரிக்கை, மாற்றுத்திறனாளி கோரிக்கை, மாதாந்திர உதவி தொகை, மாதாந்திர உதவி தொகை வழங்கக்கூடிய கோரிக்கை, வழங்கக்கூடிய கோரிக்கை. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு முதல்வரே, வழங்கிடு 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 வழங்கிடு. மாற்றுத்திறனாளி உதவி தொகை, மாற்றுத்திறனாளி உதவி தொகை ஆறாயிரம் ரூபாய் வழங்கிடு, ஆறாயிரம் ரூபாய் வழங்கிடு. கடுமையான மாற்றுத்திறனாளிக்கு கடுமையான மாற்றுத்திறனாளி பத்தாயிரம் ரூபாய் வழங்கிடு.
நான் என்ன சார் பண்ணுறேன்? நான் என்ன பண்ணுறேன்?
நான் நியூஸ்க்கு வந்து எடுக்கிறேன்.
நானும் தான்.
பதினைந்து ரூபாய் வழங்கிடு.
சொல்லாமலாம் உங்களை பிடிச்சி கையை பிடிச்சிட்டு வந்துருக்கீங்க.
என்று கேட்டு போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். தமிழக அரசு முதல்வரே வழங்கிடு வழங்கிடு. மாதம் தீர உதவி தொகை நாளைக்கு வழங்கிடு.
முடியல முடியல, எங்களால முடியல, எங்களால முடியல, வாழ்க்கை வாழ முடியல, வாழ்க்கை வாழ முடியல. வழங்கிடு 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 வழங்கிடு. தமிழக அரசே முதல்வரே, தமிழக அரசே முதல்வரே, மாதந்திர உதவி தொகை, மாதந்திர உதவி தொகை, ஆந்திர பாண்டிச்சேரி, ஆந்திர பாண்டிச்சேரி வழங்கியது போல் உதவி தொகை, வழங்கிய போல் உதவி தொகை, ஆறாயிரம் ரூபாய் வழங்கிடு, ஆறாயிரம் ரூபாய் வழங்கிடு. கடுமையான மாற்றுத்திறனாளிக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கிடு, படுத்த படுக்கை மாற்றுத்திறனாளிக்கு பதினைந்து ரூபாய் வழங்கிடு என்று கேட்டு போராட்டம், என்று கேட்டு போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், மாற்றுத்திறனாளி நடத்துகின்ற சிறை நிரப்பு போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், விடமாட்டோம் விடமாட்டோம், மாதந்திர உதவி தொகை வழங்கும் வரை விடமாட்டோம், மாதந்திர உதவி தொகை பெறும் வரை விடமாட்டோம் என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம், மாற்றுத்திறனாளி போராட்டம், மாற்றுத்திறனாளி போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், மாற்றுத்திறனாளி போராட்டம், மாற்றுத்திறனாளி போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். தோழர்களே, இன்று நம்முடைய மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்த கோரி சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், கடுமையான மாற்றுத்திறனாளிக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், படுத்த படுக்கை மாற்றுத்திறனாளிக்கு பதினாயிரம் வழங்க வேண்டும் என்று மாற்றுத்திறனாளி போராட்டம், மாநிலம் தழுவிய சிறை நிரப்பு போராட்டம் அதன் ஒரு பகுதியாக நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் தமிழக முதல்வர் மதுரை மாவட்டத்திற்கு வருகை தருகிறார். நம்முடைய போராட்டம் அவருடைய கவனத்திற்கு கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், பத்திரிகை நண்பர்கள் கொண்டு செல்வார்கள். மாநிலம் முழுவதும் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் கைதாகிறோம். நாம் எங்களுடைய கோரிக்கையை மாதாந்திர உதவித்தொகையை வழங்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும் தொடரும். அதன் ஒரு பகுதியாக நாம் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறோம். நாம் அனைவரும் ஒருவர் விடாமல் இங்கு வருகக்கூடிய அனைவரும் கைதாவோம். வண்டி வைக்கக்கூடிய வாகனம் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூங்கா பூங்கா இருக்கக்கூடிய மண்டபத்திற்கு வாங்க. மற்றவங்க வாகனம் இல்லாதவங்க வேன்ல ஏறுவோம். யாரும் டவுன் சேர வேணாம். இல்லாதவங்க டவுன் மற்றவங்க கூட வேலை இப்ப நம்ம காவல்துறை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். நாம் கைதாவோம். நம்முடைய போராட்டத்துடைய கோரிக்கை கண்டிப்பாக வெற்றி பெறும். வெற்றி வரை போராடுவோம், போராடுவோம். இப்பொழுது கைதாவோம். முதலீடாக மாவட்டத்துடைய தலைவர் கைதாகவும், பின்னதாக ஒவ்வொருவராக நீங்கள் கைதாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மறியல் போராட்டத்தில் வந்த அனைவரையும் நான் மீண்டும் ஒரு முறை வணங்கி நன்றி தெரிவிக்கிறேன். கைதாவோம், கைதாவோம் சொல்லிக்கிறோம்.
Sir good morning.
வெல்லட்டும், வெல்லட்டும். மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம்,
சிறை நிரப்பும் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.